சூரியன்கிற ஒரு கிரகத்தை ஏன் நம்ம கடவுளா வழிபடுறோம்? இந்த பகவான்ங்கிறது எப்படி வந்துச்சு? அது ஒரு பிளானட் தானே, நேரா பார்த்தாலே கண்ணில் தெரியுது தானே. எந்தெந்த கிரகத்தினுடைய ஒளி இந்த பூமிக்கு வந்து இந்த மனித உடல்ல மாற்றத்தை ஏற்படுத்துச்சோ அவங்கள ஒரு கிரகமாவே நம்ம கணக்குல கொண்டு வரல. ரெண்டாவது அவங்கள தெய்வமாகவும் நம்ம வழிபடல. இந்த மனித உடலுக்கு நன்மையும் தீமையும் கொடுக்கக்கூடிய ஒளி கதிர்கள் நவ கிரகங்கள் அப்படின்னு வரப்ப இந்த ராகு கேதியுமே நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்களே. சில ஆயிரம் வருடங்கள் இந்த பூமியிலேயே வாழ்ந்தாங்க. அதன் பிறகுதான் இந்த மனுஷனே அவர் படைக்கிறார். நான் உன்னை தேவையில்லாம இவ்வளவு சக்தியோட படைச்சிட்டேன், இரு உன் சக்தியெல்லாம் புடுங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளை அந்த கோளை நிர்வகிக்கக்கூடிய முழு பொறுப்பையும் அவருக்கு கொடுத்தார். நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, சூரியன்கிற ஒரு கிரகத்தை ஏன் நம்ம கடவுளா வழிபடுறோம்? சூரியன் அப்படிங்கிற வரைக்கும் ஓகே, அது என்ன சூரியன் பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், சனி பகவான், இந்த பகவான்ங்கிறது எப்படி வந்துச்சு? அது ஒரு பிளானட் தானே, நேராக பார்த்தாலே கண்ணில் தெரியுது தானே. இது எப்படி கடவுளா மாறுச்சு? ஓகே, இப்போ நம்ம வாரத்தில் வந்து 7 நாட்கள், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன். இதை ஏன் 7 நாட்கள் உள்ள வச்சாங்க அப்படின்னா, எந்தெந்த கிரகத்தினுடைய ஒளி இந்த பூமிக்கு வந்து இந்த மனித உடல்ல மாற்றத்தை ஏற்படுத்துச்சோ அந்த கிரகத்தை மட்டும் இவங்க கணக்குல கொண்டு வந்தாங்க. ஏன்னா இந்த சூரிய குடும்பத்துல யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ இந்த கோள்கள் எல்லாம் நம்ம கணக்குலயே கொண்டு வரல. ஏன் அவங்கள தெய்வமா நம்ம வழிபடல? முதலாவது அவங்கள ஒரு கிரகமாவே நம்ம கணக்குல கொண்டு வரல. ரெண்டாவது அவங்கள தெய்வமாகவும் நம்ம வழிபடல. அப்ப என்னன்னா, இவங்க வந்து இந்த மனித உடலுக்கு நன்மையும் தீமையும் கொடுக்கக்கூடிய ஒளி கதிர்கள் என்னென்ன, அது எங்கெங்க இருந்து வருது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணாங்க. இந்தந்த கிரகங்கள்ல இருந்து வந்துச்சு. அப்ப 7 கிரகங்கள். சரி சார், 7 கிரகங்கள் எடுத்து நீங்க 7 நாட்கள் எடுத்து உருவாக்கிட்டீங்க. பின்னாடி இந்த ராகு கேதெல்லாம் எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க? நவ கிரகங்கள் அப்படின்னு வரப்ப இந்த ராகு கேதையுமே நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்களே. ஓகே, அதை அப்படியே மினிமைஸ் பண்ணி அந்த டாபிக் ஓரமா வச்சிருவோம். இப்போ ஒரு கிரகம் எப்படி ஒரு தெய்வமாக மாறுச்சு அப்படின்னா, நம்ம ஹிந்து தர்மத்துல மட்டும் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த கடவுள் இந்த மனிதனை படைப்பதற்கு முன்பதாகவே மனிதனை விட சக்தி மிக்க ஒரு ஜெனரேஷனை அவர் படைச்சார். இது உண்மை. இது நம்ம வேதங்கள்ல இப்படி வரல, ஆனா குரான்ல இப்படி இருக்கு. குரான்ல எப்படி இருக்கு அப்படின்னா, இவர் மனுஷனை படைக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் மலக்குமார்கள்னு சொல்லிட்டு, இல்ல தேவர்கள் அப்படின்னு இமேஜின் பண்ணிக்கோங்க, மனிதனை விட சக்தி, கடவுளை விட கொஞ்சம் சக்தி கம்மியா, அப்படி மனிதனை விட சுப்ரீமிட்டியா, அப்படி ஒருத்தங்களை கடவுள் இந்த பூமியில படைச்சார். பூமியில படைச்சு அவங்களும் சில ஆயிரம் வருடங்கள் இந்த பூமியிலேயே வாழ்ந்தாங்க. அதன் பிறகுதான் இந்த மனுஷனே அவர் படைக்கிறார். அதனால என்ன ஆச்சு, ஏன் அவங்கள படைச்சாரு, அப்புறம் அவங்கள எல்லாத்தையுமே அழிச்சாரு, அழிச்சிட்டு இந்த மனுஷன் நம்ம படைச்சாரு அப்படின்னா, இதற்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு பல ஆயிரம் வருட புராணம் இருக்கு. அவங்க எல்லாருமே மக்கர் பண்ண ஆரம்பிச்சாங்க. வலிமை இருக்கிறவங்க கண்டிப்பா நீங்க அவங்க கிட்ட ஒரு பொறுப்புன்னு கொடுக்குறப்ப கடைசி அவங்க ஒரு மக்கர் பண்ணுவாங்க. அப்படி மக்கர் பண்றப்பதான், இல்ல நான் உன்னை தேவையில்லாம இவ்வளவு சக்தியோட படைச்சிட்டேன், இரு உன் சக்தியெல்லாம் புடுங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் எல்லா சக்தியும் புடுங்கிட்டு ஒரு சக்தி இல்லாத மனுஷனை படைச்சாரு. இவன் கடவுளுக்கு எந்த ட்ரபிளுமே கொடுக்கல, இவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நம்பினார். ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகத்தையும் அவரு அட் அ டைம்ல படைக்கல, ஒரே பொழுதுல படைக்கல, ஒவ்வொன்னா தான் படைக்கிறாரு. ஒவ்வொன்னா படைச்சு இப்போ சூரியன் அப்படின்னா உண்மையாலுமே ஒரு ராட்சதனை நீங்க ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. அதை தான் நான் ஒரு கடவுள் அப்படின்னு பின்னாடி சொல்ல வரேன். அந்த கடவுளை அந்த கோளை நிர்வகிக்கக்கூடிய முழு பொறுப்பையும் அவருக்கு கொடுத்தார். இதே மாதிரி செவ்வாய், புதன், சனி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிரகங்களையும் நிர்வகிக்கும் பொறுப்பை ஒருத்தர் கடவுள் கொடுத்தார். இது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, கரெக்ட். ஏன்னா எந்த கிரகமுமே தன்னோட எல்லை கோட்டை விட்டு மீறி ஒரு நூல் அளவு கூட போறதில்லை. தன்னுடைய சுற்றுவட்ட பாதையிலேயே தான் இது வரைக்கும் வலம் வந்துகிட்டே இருக்காங்க. நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, ஒரு கார் வந்து கரெக்டா அந்த ஒயிட் கோட்டு மேலேயே போயிட்டு இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கரெக்டா ஒருத்தர் அதை ஓட்டிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு. இப்ப அவர் தூங்கிட்டாருன்னா என்ன ஆகும்? கார் அப்படியே தெற்கே வடக்கையும் ஆடும். இதே அவர் மதுபானம் அருந்தி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்னவா இருக்கும்? இந்த கார் தெற்கே வடக்கே ஆடும். எனக்கே நான் பின்னாடி போயிட்டு இருக்கிறேன், முன்னாடி ஒரு கார் ஆசிலேஷன் ஆடுதுன்னா அந்த டிரைவர் தூங்கிட்டான் பாரு, கார் உழட்டுது அப்படின்னு நானே கண்டுபிடிச்சிருவேன். ஏன் அவன் கண்ட்ரோல்ல இல்லை, அவன் எல்லா கோரை மீறி மீறி போறான் அப்படிங்கிறப்ப ஒரு மனுஷன் நானே கண்டுபிடிச்சிருவேன். என்னைக்காவது இந்த நீள்வட்ட பாதைகள்ல மாற்றம் ஏற்பட்டுச்சா? ஏற்படலை. ஒண்ணுக்கு ஒண்ணு மோதிக்கிச்சா? மோதல. இந்த ஸ்பீடு ஏதாவது முன்ன போறது பின்ன போறது ஏறுறது இறங்குறது அப்படி ஏதாவது நடந்துச்சா? இல்ல. தன்னுடைய நிறைகள்ல ஏதாவது மாற்றம் ஏற்படுத்துச்சா? இல்ல. தன்னுடைய தன்மைகள் ஏதாவது இந்த கிரகங்கள் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிச்சா? இல்ல. என்னப்பா எந்த கேள்வி கேட்டாலும் இல்லைங்க. ஆமா, இதை வந்து ஒருத்தர் வந்து ஆளுமை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளுடைய ஹிந்து தர்மத்துல மட்டும்தான் இந்த ரெக்கார்டு இருக்கு.
இந்த தி ஆரிஜின், முதல் முதல்ல தி யூனிவர்ஸ், இந்த பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பிக் பேங் தியரியிலேயே இந்த எண்ணற்ற கோள்களை எல்லாத்தையுமே படைச்சிட்டு ஒவ்வொன்றையும் நிர்வகிக்கும் பொறுப்பை ஒவ்வொரு கடவுளுக்கும் அவர் கொடுத்தார். நீங்க தான் இதை கண்ட்ரோல் பண்ணணும், இதற்கு பின்னாடி நான் மனிதன் அப்படின்னு ஒரு படைப்பை படைக்க போறேன், அவனுக்கு இது எல்லாமே தேவைப்படும், இது தன்னுடைய எந்த கட்டுப்பாட்டையும் இழந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க பொறுப்பு வகிங்கன்னு சொல்லிட்டு சூரியன்கிற கிரகத்துக்கு சூரிய பகவான் அப்படின்னு ஒருத்தரை நியமிச்சார். அவர் தான் இன்னைக்கு வரைக்கும் அதை டேக் ஓவர் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறார். ஏன்னா அது ஒரு அழியாத ஆற்றல் மூலமா இருக்கு. அது எப்படி அழியாத ஆற்றல் மூலமா இருக்குது அப்படிங்கிறத பின்னாடி சொல்றேன். இப்ப எனக்கு நேரம் ஒரு லைட் இருக்கு, இந்த லைட் கரண்ட் இருக்கிற வரைக்கும் எரியும். கரண்ட் போனதுக்கு அப்புறம் அது எங்க இருந்து ஆற்றல் மூலத்தை எடுத்துச்சு அப்படின்னா கரண்ட்டுங்கிறது இருந்து ஆற்றல் மூலத்தை எடுத்து இந்த பல்புங்கிறது எரியுது. பட் சூரியன் அப்படிங்கிறது அது ஒரு ஹீலியம். அது ஹீலியம்ங்கிறத தாண்டி அது ஹீலியம் ஐசோடோப்போவாவே இருக்குது. ஏன்னா சூரியன் இருக்கிற இடத்துல -230 டிகிரி செல்சியஸ் பிரபஞ்சம் அண்ட வெளியில அது மட்டும் கிட்டத்தட்ட 6000 டிகிரி செல்சியஸுக்கு அதிகமா இருக்குது. இதெல்லாம் எப்படின்னே நமக்கு தெரியாது. இதெல்லாம் தான் சாத்தியம். இவ்வளவும் ஒருத்தங்கனால கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ணி உட்கார வைக்க முடியும், இந்த செயல்பாடுகள் எல்லாம் நிர்வகிக்க முடியும்னா அது கடவுளால மட்டும்தான் முடியும். உள்ள வாங்க, அந்த இந்த கோள்கள் எல்லாத்தையும் நிர்வகிக்கிறார்களே ஒருத்தர், அவர் தான் சூரிய பகவான். இது நம்ம வேதங்கள் எழுதியிருக்கு, மற்ற வேதங்கள் எழுதி இல்லை. அவங்க வேதங்கள்ல இது எழுதலை அப்படிங்கிறங்காட்டி அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த சிருஷ்டியை எதையுமே நமஸ்காரம் பண்ணக்கூடாதுன்னு அவங்கள்ட்ட எழுதி கொடுத்துட்டாங்க. நம்மளுடைய வேதங்களுக்கும் மற்ற வேதங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம வேதங்கள்ல இதெல்லாம் இப்படி எல்லாம் படைச்சான்னு எழுதல, வார்த்தைகளால் உண்டாக்குனார்னு ரிக் வேதங்கள்ல இருக்கு. ஆனா அதை இப்படிதான் படைச்சாருன்னு எழுதல. ஆனா மற்ற வேதங்கள்ல இதெல்லாமே படைக்கப்பட்டது. படைக்கப்பட்டதுன்னா மனிதனுக்காக படைக்கப்பட்டதுன்னு எழுதியிருக்கே ஒழிய இதுக்கு நான் கண்ட்ரோல் ஒண்ணு வச்சேன் அப்படிங்கிறத எழுதல. சில டீட்டெயில்டான விஷயங்கள் உண்மையாலுமே புராணங்கள்லையும் வேதங்கள்லையுமே மறைச்சு வச்சிருப்பாங்க, இதெல்லாம் மனுஷனுக்கு தெரிய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக. இன்னும் ஒரு ஸ்டோரி சொல்றேன். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப ஆதாம் ஏவாள்ங்கிற இந்த பூமியில முதல் முதல் ஒரு மனுஷனை கடவுள் படைச்சார் இல்லையா? நீங்க கிறிஸ்டியானிட்டி பைபிள் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு மண்ணை எடுத்து மண்ணுனால ஒரு உருவம் செஞ்சு பொம்மை செஞ்சு அதுல வந்து ஆதாமை வந்து உருவாக்குனார் அப்படின்னு பைபிள்ல இருக்கு. இதே சம்பவம் குரான்ல எப்படி இருக்குன்னா அப்படி இல்லை, டீட்டெயில்டா இருக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மலக்குமார்களை கூப்பிடுறாரு, நீங்க போய் பூமியில இருக்கிற எல்லா இடத்துல இருந்து உயர்தரமான மண்ணை எடுத்துட்டு வாங்க, அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து எங்கிட்ட கொடுங்க, அதை ஒரு கலவையா மாத்துங்க, அதுல நீர் சேர்த்துங்க, இப்ப அதை நீர் சேர்த்து இதுல ஒரு பொம்மையா நீங்க வடிச்சு எனக்கு கொடுங்க. இதுல என்ன இருக்குன்னா இவர் தான் வடிச்சாருன்னு இருக்கு. அங்க எப்படின்னா வடிச்சு கொடுங்க, அதுக்கு நான் சக்தி கொடுக்குறேன்னு சொல்லி இப்பதான் அல்லாஹ் சொல்றார். இப்பதான் அல்லாஹ் அதுக்கு சக்தியை கொடுக்குறார். சக்தி கொடுத்தேன்னா அங்க ஒரு மனுஷன் தோன்றான். பட் இங்க இவ்வளவு டீட்டெயில்டா இங்க இல்லை. இவ்வளவுதான் வித்தியாசம். இதெல்லாம் மனுஷனுக்கு இந்த டீட்டெயில் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் பண்ணப்பட்டு கொடுக்கப்பட்டதுதான். இது எல்லாமே மனிதனுடைய நன்மைக்கு தானே தவிர தீமைக்காக அல்ல. பின்னாடி இந்த டீட்டெயிலிங் எதுவுமே ஒரு வேதம் ஒரு மறை அப்படின்னா இதுக்கு வந்து சப்டிவிஷன் புத்தகம் அப்படின்னு இருக்கும். இதுக்கு பேர் வரலாறு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு புத்தகம் எப்போது இது எழுதப்பட்டது, யாரால் எழுதப்பட்டது, எந்த காலங்களில் எழுதப்பட்டது, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இதே டீட்டெயிலை இன்னும் எத்தனை பேர் எழுதுனாங்க அப்படின்னு டீட்டெயில்டாக வரலாறுன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் இதை படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து இந்த ஹிஸ்ட்ரி போய் படிக்கணும். இந்த ஹிஸ்ட்ரியில் இவ்வளோ டீட்டெயில்டிங் ஒர்க் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் நாலேஜ் கிடைக்கும். அப்போ வெரி சிம்பிள். இன்னைக்கு அது கிரகம் தான், அதை யாராவது நிர்வகிக்கிறாங்களா? ஆமாம், சூரிய பகவான் அப்படிங்கிற ஒருத்தருக்கு நிர்வகிச்சுட்டு இருக்கிறார். அவர் பேர் என்ன? அவர் பேர்லாம் தெரியாது. சூரியனுக்கு பகவான், அதான் சூரிய பகவான். எனக்கும் அவர் பகவான். நான் அவரை நமஸ்காரம் பண்றேன். நான் அவரை நமஸ்காரம் பண்றேன்னு அவருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் ஆமா அவருக்கு தெரியும். ஏன்னா நம்ம சூரியனுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறோம், தண்ணி வைக்கிறோம், சில பேர் அதுல நெய் வச்சு படைக்கிறோம், உலர் திராட்சைகள் படைக்கிறோம். இதெல்லாமே சூரிய பகவானுக்கே படைக்கிறோம். டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்றோம். அப்ப இவ்வளவு விஷயங்கள் நம்ம ஒருத்தருக்கு பண்றோம்னா அவர் நம்மளை நோட்டீஸ் பண்றாருங்கன்னு தெரிஞ்சங்காட்டி தான் நம்ம இவ்வளவு வழிபாடுகளையும் பண்றோம். இதுல இருந்து ஒரு கிரகம் தான் அப்படின்னு இதை சொல்லிவிட முடியாது. இந்த கிரகத்தை நிர்வகிக்கும் பொறுப்பு ஒருத்தரிடம் இருக்கிறது, அவரை நம்ம நமஸ்காரம் பண்றோம். ஆனாலும் தி அல்டிமேட்டா ஒரே ஒரு கடவுள், ஏக இறைவன் அப்படின்னு நம்ம வேதங்கள்ல சொல்லியிருக்கு இல்லையா, அந்த ஏக இறைவன் தான் இவங்க எல்லாரையுமே படைச்சார். இவங்க எல்லாரும் அவர் கண்ட்ரோல்ல இருக்கார். இவங்க எல்லாரும் இந்த பிளானட்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களும் தெய்வங்கள் தான். kelakkiyarsiddhar நமோ நம.